ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது இந்த மேசராசிக்காரங்களுக்கு என்ன விதமான பலன்களை தரப்போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த வகையில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கணிக்கப்பட்டிருக்கு, என்னென்ன விஷயங்கள் பரிகாரமாக பண்ணணும், முன்னெச்சரிக்கையாக என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அதே மாதிரி போன டைமில் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இந்த பதிவில் தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மேசராசி அன்பு நண்பர்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த பதிவை மேசராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோலாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதிமான் அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னிரெண்டு ராசியில் முதல் ராசியாக இந்த ராசி வருவதால் எல்லாத்துலேயுமே முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இயல்பாகவே இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க யார் மனதையும் அவ்வளோ புண்படுத்தும் வகையில் நடந்துக்கவே மாட்டாங்க. எல்லாத்திலும் யாரையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. ஆனால் கூட்டமாக நண்பர்கள் உறவினர்கள்ட்ட அதிகமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு செயலிலும் துடிப்பாகவும் வேகமாகவும் இருப்பாங்க. எவரையும் எளிதில் நம்பிடுவாங்க. அந்தளவுக்கு ஏமாளிகளுடைய ராசி கூட இந்த மேசராசி தான். அந்த நம்பிக்கைக்கு மற்றவங்க ஏதாவது தப்பு தவறி துரோகம் செஞ்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயமும் வச்சுக்க மாட்டாங்க. மேசராசிக்காரர்களின் பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய கோபம் தாங்க. தவற உணர்ந்துட்டாங்கன்னா வயதில் சின்னவங்க பெரியவங்க அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க, உடனே மன்னிப்பு கேட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க.
எந்த விஷயமா இருந்தாலும் தீர்க்கமாக முடிவெடுப்பாங்க. அப்படி இவங்க முடிவெடுத்துட்டாங்கன்னா யார் வந்து என்ன சொன்னாலும் அந்த முடிவில் மாறவே மாட்டாங்க. அதனுடைய விளைவு அப்படிங்கிறது கெட்டதாக இருந்தாலும் சரி நல்லதாக இருந்தாலும் சரி அதை ஏற்று ஏற்றக்கூடிய அதாவது ஏற்கக்கூடிய மனப்பக்குவம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படி ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு அப்படிங்கிறது இவங்க எப்பொழுதுமே சரியாக தான் எடுப்பாங்களாம். மேலும் இவங்களுடைய வாழ்க்கையில் இருபத்தெட்டு வயசுக்கு மேலே படிப்படியாக முன்னுக்கு வந்துடுவாங்க. இவங்க மத்திய வயசுக்கு மேலே, அதாவது நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே பெரும் சாதனைகள் செஞ்சுருவாங்க. முன் கோவம் தான் இவங்களுடைய பலவீனமாக பார்க்கப்படுது. ஆனாலுமே இவர்களின் கோபத்தில் உள்ள நியாயத்தை இவங்க கூட இருப்பவங்க புரிந்து கொண்டு மீண்டும் நல்ல விதமாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேசராசிக்காரர்களின் இன்னொரு முக்கிய குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தேனியை போலவே சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பாங்க. ஒரு மணி நேரம் கூட இவங்களால சும்மா இருக்க முடியாது. இவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் சும்மா கொஞ்சம் நேரம் இருன்னாலே போதும், அதே இவங்களுக்கு பெரிய ஒரு தண்டனையாக இருக்கும். இவங்களிடம் பொதுநல சிந்தனைகள் சற்று தூக்கலாகவே இருக்கும். தானும் நல்லா இருக்கணும், தன்னை சுற்றிக்கிறவங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மேசராசியின் அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால சிவப்பு நிற தொடர்பான பொருட்களை இவங்க எப்பொழுதுமே பக்கத்தில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த பதிவை மேசராசிக்காரங்க பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், லாபஸ்தானத்தில் புதன், சனி, ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காலகட்டத்தில் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உங்கள் ராசிநாதன் செவ்வாயின் சஞ்சரத்தால் நல்ல நல்ல பலன்களை பெற போகிறீங்க. அதாவது உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த செவ்வாய் பகவானால் உங்களுக்கு நன்மையான பலன் மட்டும்தான் கிடைக்க போகுது, தீமையான பலனுக்கு வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய மனசு மகிழ்ச்சி அடையக்கூடிய நிறைய விதமான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. மனக்கவலை அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். இப்போ வரைக்குமே இந்த நொடி வரைக்குமே உங்களுக்கு மனக்கவலை, பணம் சார்ந்த கவலை இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த கவலையெல்லாம் குறைய போகுது. அதனால் கவலைப்படாதீங்க. எல்லா வகையிலுமே சாதகமான பலனை பெற போகிறீங்க. திட்டமிட்டபடி பயணங்களும் செல்ல முடியும். அதாவது நீங்கள் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. அது எந்த இடமா இருந்தாலும் சரி, புண்ணிய தலங்களாக இருந்தாலும் சரி, இல்லை மனதுக்கு பிடித்த இடமா இருந்தாலும் சரி, அங்கே போகிறதுக்கு உங்களுக்கு தடை மேலே தடை வந்திருக்கும். அந்த தடைகள்லாம் நீங்கள் போகுது அப்படின்னு சொல்லப்படுது.
தொழில் ஸ்தானத்தில் கிரகங்கள் வலிமையாக இருப்பதால் கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய தன்னம்பிக்கை வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அலுவலக வேலைகள் உடனே நடக்கும். நல்ல பேர் கிடைக்க போகுதுங்க. அதனால் கவலைப்படாதீங்க. குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் வரக்கூடும். அதனால் சொந்த விஷயங்களை அடுத்தவங்க ஆலோசனைகள் கேட்பதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக இடைவெளிகள் குறையும். பெண்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுவீங்க. இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கும் பதவிகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற தேவையான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் போட்டிகள் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி உங்களுக்கு அதிகப்படியாக இருந்திருக்கும். அந்த விஷயங்கள்லாம் விலக போகுது. தேவையான நிதி உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு உற்சாககரமான பணிகளை கவனித்தாலுமே அலுவலக வேலைகளில் தாமதம் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை கிடைக்கும். வாழ்க்கை துணையோடு இன்ப சுற்றுலா சென்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக வருவீங்க. அதே போல் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் கிடைக்கும். புத்தி சாதுரியத்தால் பொருள் சேர்க்கை வரும். தாய் வழி உறவினர் மூலமாக உதவிகள் நிறைய கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடந்து முடியும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் உங்களுக்கு பாராட்டுகள், மன நிம்மதிகள் கிடைக்குங்க. மேலும் கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலக போகுது. தேவையான பண உதவிகள் கிடைக்கும். தொழிலில் சிறு சிறு இடையூறுகள் ஏற்பட்டு மறையும். அலைச்சலை தவிர்க்க முடியாத நிலைகள் வரும். அதற்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை அம்மனை வணங்கி வர எல்லா நன்மைகளும் கிடைக்கும். வீண் அலைச்சல் குறையும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் பிப்ரவரி பதினெட்டு, பத்தொன்பது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மேச ராசியை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் பண்ணணும், எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் எனக்கு இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.